நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாமல் முதலமைச்சர் mk stalin நடத்திய நாடகத்தை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருப்பதாக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். பிஜேபி விளையாட்டு பிரிவு தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி எழுதிய புத்தகத்தினை சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அண்ணாமலை வெளியிட்டார். பிஜேபி மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் ரவி பச்சமுத்து உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அண்ணாமலை, காங்கிரஸ் ஆட்சியில் நான்கு பேர் மட்டுமே நாட்டை ஆண்டதாக குற்றம் சாட்டினார். நாடாளுமன்றத்தில் வாய்க்கு வந்ததை ராகுல் காந்தி பேசியுள்ளார். இதன் மூலம் நாட்டை வழி நடத்துவதற்கு தகுதி இல்லாதவர் என்பதை அவர் நிரூபித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் இல்லை என கூறி முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஆண்டு நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு ஏன் அவர் செல்லவில்லை என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பினார்.
நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போகல என்ன அர்த்தம்? ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான். ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க, ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு. அம்மா வயிற்று வலி அப்படின்னு. இது வந்து திங்கக்கிழமை போன வாரம். இந்த வாரம் போக மாட்டான். ஏன் தம்பி போகல? அம்மா முதுகு வலி அப்படின்னு. அடுத்த வாரம் போக மாட்டான். ஏன் போக? நீ பூரி சுட்ட பூரியில என்ன அதிகமா இருந்துச்சு, அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிடுச்சு, நான் ஸ்கூல் வேன் ஏற மாட்டேன். எங்க வீட்டுல இந்த கதையெல்லாம் நான் பாக்குறேன் இல்லைங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா, ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள். அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.